Kovil-10 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் kumbakonam நகரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு என்று அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோவில் பற்றி பார்க்கலாம். கும்பகோணத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகாமக திருவிழாவுடன் தொடர்புடைய 12 சிவன் கோவில்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். இது கும்பேஸ்வரர் கோவிலின் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இக்கோயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோவிலின் கிழக்கு பகுதியில் நுழைவாயில் உள்ளது. நுழைவாயிலை தாண்டினால் நந்தவனத்தை காணலாம். நந்தி, பலிபீடம் ஆகியவை கருவறையை எதிர்நோக்கி இருப்பதை காணலாம்.
ஆகமும் ஆகி நின்ற
மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்திற்கு அடுத்தபடியாக நாயக்கர் கால கூம்பு வடிவ மண்டபம் உள்ளது. கருவறையின் நுழைவாயிலுக்கு அருகில் தூமகேது சிலையும் உள்ளது. விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா ஆகியோரின் கோஷ்ட சிலைகள் கருவறை சுவரைச் சுற்றி அமைந்துள்ளன. அன்னை ஆனந்தநிதி தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறாள்.
தன் பூங்கழல்கள்
கோயில் வளாகத்தில் தெற்கு பகுதியில் 63 நாயன்மார்களில் ஒருவரான மங்கையர்க்கரசியார் சிலையும் உள்ளன. மேற்கு பகுதியில் விநாயகர், முருகன், மகாலட்சுமி சன்னதிகள் அமைந்துள்ளன. வில்வ மரத்தின் கீழ் விநாயகருக்கு ஒரு சிறிய சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலுடன் தொடர்புடைய தீர்த்தம் பாலவி தீர்த்தம் மற்றும் தூமகேது தீர்த்தம் ஆகும். தல விருட்சம் மல்லிகை. இத்தல மூலவர் விஸ்வேஸ்வரர், தாயார் ஆனந்தநிதி.
தேனில்
கம்பட்டம் என்ற சொல்லுக்கு தங்கச்சாலை என்று பொருள். ஒரு காலத்தில் இந்த இடத்தில்தான் பொற்காசு அடிக்கும் நிலையங்கள் இருந்தன. தஞ்சையையும் பழையாறையும் தலைநகரங்களாக கொண்டு ஆண்டு வந்த சோழ மன்னர்கள் இந்த இடத்தில்தான் நாணயம் தயாரிக்கும் நிலையங்களை அமைத்தனர். தங்க காசுகளும் இங்கு உருவாக்கப்பட்டன. kumbakonam ஒரு காலத்தில் மாலதி வனமாக இருந்தது. மாலதி என வழங்கப்படும் மரங்கள் அடர்ந்திருந்தன. அருகிலிருந்த உதயகிரியில் நிராசர என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகன் தூமகேது ஒரு சிறந்த அறிஞர் மற்றும் ஆசிரியராக இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவர் தனது மாணவர்களுக்கு கற்பித்த பிறகு அவர்களை பல்வேறு சிவாலயங்களுக்கு அழைத்துச் சென்று அவர்களுக்கு வேதங்களையும் ஆகமங்களையும் கற்பிப்பதோடு மகத்துவத்தையும் விளக்கினார்.
சிவபுரா.
அத்தகைய ஒரு பயணத்தில் அவர் இங்கு வந்து இந்த கோவிலை கண்டுபிடித்தார். மேலும் இந்த இடத்தில் ஆன்மீகத்தால் ஈர்க்கப்பட்டார். அதனால் பல நாட்கள் இங்கேயே தங்கி மாணவர்களுக்கு பாடம் நடத்தினார். தூமகேதுவின் பக்தியாலும் மாணவர்களுக்கு கற்பிப்பதில் உள்ள நேர்மையாலும் மகிழ்ந்த சிவன் இங்கு அவருக்கு தோன்றி அருள் பாலித்தார் என்பது நம்பிக்கை. நன்றியின் அடையாளமாக இறைவனுக்கு ஒரு தொட்டியை கட்டினார் தூமகேது. இன்று இது தூமகேது தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனந்தமயமான அந்த காட்சியை கண்ட தூமகேது இறைவனுக்கு விஸ்வேசர் என்றும் அம்பாளுக்கு ஆனந்தநிதி என்றும் பெயர் சூட்டினார். கொற்றச் சோழர் குடந்தை வைத்த நாடுதரு நிதியினும் செறிய என அகநானூறு கூறுகிறது. குடந்தையில் சோழரின் கருவூலம் இருந்ததாம். அதனை நினைவூட்டும் சான்று கம்பட்ட விஸ்வநாதர் கோவில். பிரளய காலத்தில் அமுத கும்பத்திலிருந்த மாலை இத்தலத்தில் விழுந்ததால் இத்தலம் மாலதி வனம் என்று அழைக்கப்பட்டது. அப்போது உதயகிரியில் நிசாசரா என்ற மாதவர் இருந்தார். அவரது புதல்வரான தூமகேது தமது மாணவர்கள் சூழ்ந்து வர இத்தலத்தை அடைந்தார்.
மகாமக தீர்த்தத்தில் நீராடி ஆதிகும்பேஸ்வரரை வணங்கி இங்குள்ள வருண தீர்த்தத்தை திருப்பணி செய்து நாள்தோறும் பூஜை செய்து வர இறைவனும் காட்சி கொடுத்தார். அந்த ஆனந்தமயமான காட்சியை கண்ட தூமகேது இறைவன் விஸ்வேஸ்வரர் என்றும் இறைவி ஆனந்த நிதி என்ற பெயருடன் விளங்குமாறு வேண்டிக் கொண்டார். அவ்வாறே இறைவனும் இறைவியும் அழைக்கப்படுகின்றனர். இத்தலத்தின் தீர்த்தம் தூமகேது தீர்த்தமாகும்.
பொல்லாவினையேன்.
மகாமக தினத்தன்று ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் அம்பாளுடன் மகாமக குளத்தில் எழுந்தருளுகிறார். இது தவிர சிவனுக்குரிய அத்தனை விழாக்களும் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகின்றன. நகை வியாபாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் பிரார்த்தனை தலமாக இத்தலம் உள்ளது. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய கோவில் 10 ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.